பொய்யையே தயாரித்து பத்து பொய்கள் இன்று பரப்ப வேண்டிய பத்து பொய்கள் காலையில அஞ்சு மணிக்கு போயிருது எல்லாருக்கும் அழிவு சக்தி அன்சைபிக் பார்ட்டி ரொம்ப சயின்டிபிக்கா வேலை செய்யும் குண்டு வீசுறவன் எல்லாம் விட்டுட்டு கேள்வி கேட்கறவங்களை எல்லாம் வெளியில போகும் ராமராஜ்யம் இப்படிதான் நடக்கும் குண்டு போட்டவனை கையோட பிடிச்சா நீங்க விசாரிக்காமல் கைது செய்து விட்டது அப்படின்னு இங்க பேசுறது அங்க குண்டு போட வந்தவனை எப்படிங்க உள்ள விட்டீங்கன்னு கேட்டா நீ எப்படி கேள்வி கேட்ட வெளியில அப்படிங்கிறது அவர்கள் சனாதனத்தை அயோத்தி மேலதான் போய் விழுகுது ஆயுதம் ஊர்ல மக்களே தண்ணியில மிதக்குறாங்க தூத்துக்குடியே மிதக்குது பெருமாள் போற பாதை பிரச்சாரத்தில் வளர்ந்த இயக்கம் திராவிட இயக்கம் பேசி வளர்ந்த இயக்கம் எழுதி வளர்ந்த இயக்கம் நாடகம் நடித்தது போராட்டங்கள் நடத்தியது அத்தனையும் நமக்கு பிரச்சாரம் தான் ஆனால் பிரச்சார இயக்கத்திற்கு இப்பொழுது ஒரு திகைப்பு ஏற்பட்டிருக்கிறது ஏன்னா இன்றைக்கு நமக்கு எதிராக நிற்பது பொய் பிரச்சார இயக்கம் நீங்கள் கொள்கை பிரச்சார இயக்கத்தை கொள்கையால் எதிர்த்து பேசி வெல்வது இயற்கை எளிது பொய்யை சொல்லுவதையே பிழைப்பாக கொண்டு அதை ஒரு அணுகுமுறையாக கொண்டு எதிரில் இருப்பவர்கள் இயல்பாக சிந்தித்து பேசுகிறவர்கள் அவர்களுடைய பேச்சிலோ எழுத்திலோ ஒரு பிழை இருந்தால் அதை எடுத்து பார்த்திங்களா பாருங்கள் தப்பாக பேசிட்டாரு தப்பாக பேசிட்டாரு ஆனால் பொய்யையே தயாரித்து பத்து பொய்கள் இன்று பரப்ப வேண்டிய பத்து பொய்கள் காலையில அஞ்சு மணிக்கு போயிருது எல்லாருக்கும் வரும் உங்க எல்லா குழுவிலையும் வரும் எப்படி வரும் காலையில அஞ்சு மணிக்கு அவங்களுக்கு போயிடுது இன்னைக்கு இது எல்லா குழுவிலும் பரப்ப வேண்டியது உங்களுடைய பணி இப்படி ஆசிரியர் ஐயா அவர்கள் சொல்லுவார்கள் அதாவது ஜனநாயகத்தையும் பகுத்தறிவையும் பரப்ப வேண்டிய நாம் ரொம்ப பழைய மாதிரியில பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அழிவு சக்தி அன்சைன்டிபிக் பார்ட்டி ரொம்ப சயின்டிபிக்கா வேலை செய்யணும் இது ரெண்டுமே மோசமானது ஜனநாயகத்தை விரும்புகிறவர்கள் பக்கத்தில் இருக்கவரை இடிச்சுக்கிட்டே இருப்பார் எதிரிகிட்ட சண்டை போட்டதை விட தோழர் நீங்க இப்படி சொல்லி இருக்க கூடாது தோழர் இதுக்குதான் நேரம் பாருங்க அங்க இன்னொருத்தர் கத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான் அங்க போய் என்னன்னு கேட்காம இத உங்ககிட்ட வந்து எதிர்பார்க்கல தோழர் அப்படி ஏன் எதிர்பார்க்கிற நீ நினைக்கிறது நீ எழுது அப்படின்னு இதை யார் நம்ம பேசிக்கணும் இதை கூட அங்க சொல்ல முடியுமா இப்படி மக்களுக்காக சமத்துவத்துக்காக மனித நேயத்துக்காக போராட வேண்டிய நாம் இன்னமும் அறிவியல் நிலைக்கு வளராமல் இருக்கிற சூழலில் அவர்கள் அணுகுண்டு வீசுவதை போல உலகத்தின் பெரிய அறிவியல் தான் அது ஆனால் அது ஆக்கத்திற்கு பயன்படவில்லை அப்படி அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் குண்டு வீசுறவனெல்லாம் பார்லிமெண்ட்டுக்குள்ள விட்டுட்டு கேள்வி கேட்கிறவங்களை வெளியில போ இப்படி ஒரு பார்லிமெண்ட்டை பார்த்துருக்கீங்களா ராமராஜ்யம் இப்படிதான் நடக்கும் குண்டு போடுற உள்ள வரலாம் இங்கே ஒருத்தர் நம்ம ஒரு பெரிய ஒரு பத்து ஏக்கர் அது மேலே இருக்கும்ல கிண்டியில் உட்கார்ந்துட்டு வாக்கிங் போகலாம் எதையாவது செய்யலாம் நல்லா உருப்படியா இந்த அந்த கேட்டுக்கிட்ட அவங்களாலேயே வச்சு ஒருத்தரை குண்டு போட வச்சு இங்க குண்டு போட்டவனை கைது பண்ணா விசாரிக்காமல் கைது செய்து விட்டது தமிழக அரசு எது குண்டு போட்டவனை கையோட பிடிச்சா நீங்க விசாரிக்காமல் கைது செய்து விட்டது அப்படின்னு இங்க பேசுறது அங்க குண்டு போட வந்தவனை எப்படி உள்ள உள்ளே விட்டீங்கன்னு கேட்டா நீ எப்படி கேள்வி கேட்ட வெளியில போ அப்படிங்கிறது இவ்வளவும் ரொம்ப சாதாரணமாக நடந்துகிட்டு இருக்குது இப்போ எப்படி ஒரு கோபம் வரணும் எப்படி ஒரு வேகம் வரணும் மக்கள்கிட்ட எப்படி ஒரு எழுச்சி வரணும் அது வராத அளவிற்கு வர முடியாத அளவிற்கு வெவ்வேறு பிரச்சனைகளில் நம்முடைய கவனம் திசை திருப்பப்படுகிறது அப்ப நாம் அதை எப்படி எதிர்கொள்வது நமக்கு இருக்கக்கூடியது அறிவாயுதம் மட்டும்தான் நாம் வன்முறையில் நம்பிக்கை உள்ளவர்கள் அல்ல ஒருபோதும் நம்முடைய இயக்கம் வன்முறையை நம்பி வெட்டுக்கூத்தை நம்பி வாழ்ந்ததல்ல வேணாம் அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கும் அது வேறு அதற்கு அஞ்சுகிறவர்களும் அல்ல அந்த அறிவாயுதம் வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு வடிவங்களில் பெயர்களில் வந்து கொண்டிருக்கிறது தம்பி ரவி அவர்கள் குறிப்பிட்டார் பகுத்தறிவு குடியரசு இதெல்லாம் வரும்பொழுது ரிவோல்ட் புரட்சி வருகிறது அப்பொழுது ஐயா சொல்லுகிறார் ஏன் புரட்சி வருதுன்னா குடியரசு தோத்தா புரட்சி தான் வரும் குடியரசு நிலைமை தான் வரும் இதுக்கு ஏன் புரட்சின்னு பேர் அப்படின்னு நாகமையாரு கிட்ட கோர்ட் ஏன்னா அவங்க தான் அதுக்கு பதிப்பாளர் அவங்க போய் ஒரு ஸ்டேட்மெண்ட் அதுல தாக்கல் பண்றாங்க கோர்ட்ல புரட்சின்னா என்ன பொருள் அப்படின்னு இன்னைக்கு அந்த செய்திகளை எடுத்து பார்க்கும் பொழுது அண்ணன் சுபவி அவர்கள் குறிப்பிட்டார்கள் அந்த பெண்களுடைய வரலாற்றை தேடி போகும் பொழுது இவ்வளவும் நமக்கு எங்க இருக்கு நம்ம நம்ம ஏடுகளில் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நம்முடைய சென்னை மாநகரத்தில் அலமேலு மங்கை தாயார் அம்மாள் என்ற ஒரு மிகச்சிறந்த ஆளுமை மிக்க பெண்மணி அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல இருந்து இருக்காங்க அதுக்கு முன்னாடி இருந்து செயல்பட்டிருக்காங்க நம்ம இந்த முப்பது பேர் சேர்ந்து நீதி கட்சியை தோற்றுவித்தார்கள் அப்படின்னு படிக்கிற அந்த முப்பது பேர்ல அவர்கள் ஒரு பெண் அங்க இருக்காங்க அந்த அம்மையார் காந்தியத்தின் மீது பற்றுடையவர்கள் சுதேசமித்திரனோடு தொடர்புடையவர்கள் ஆனால் சமத்துவத்துக்காக இந்த இயக்க கொள்கையோடு போராடியவர் அவர்களை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சுதேசமித்திரன் பத்திரிகையில ஒரு செய்தி வருது என்னன்னு ஒரு நிகழ்ச்சி நடக்குது மயிலாப்பூர்ல முக்கியம் மயிலாப்பூர்ல நடக்கிறது என்ன காந்தியடிகளுக்கு நிதி அளிப்பு விழா அந்த நிதி அளிக்கிற கூட்டத்தில் இந்த அம்மையாரும் பேசியிருக்கிறார் லேடி சதாசிவ ஐயர் பேசி இருக்கிறார் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியார் பேசியிருக்கிறார் இந்த செய்தி குறிப்பிட்டு எழுதுகிற சுதேசமித்ரன் பத்திரிகை அவர் பேசினார் இவர் பேசினார் என்பதோடு அலமேலு மங்கை தாயாரம்மாள் பேசினாள் அப்படின்னு அதற்கு இந்த அம்மையார் வருத்தப்பட்டு திராவிடன் இதழில் எழுதுகிறார்கள் திராவிடனில் வருகிறது இப்படி சுதேசமித்திரன் எழுதியிருக்கு இதற்கு சுதேசமித்திரனில் ஒரு சமாதானம் வருகிறது என்ன சமாதானம் என்றால் இப்படி வந்துவிட்டதாக அலமேலுமங்கல் தாயாரம்மாள் வருத்தப்பட்டதாக அறிந்தோம் அப்படி எழுதுவது எங்கள் நோக்கம் இல்லை மிஸ் மேயோவை தவிர எந்த பெண்ணையும் அவள் இவள் என்று எழுதுவது மித்திரனின் கொள்கை இல்லை மிஸ் மேயோ யார் மதர் இண்டியா என்ற நூலை எழுதியவர் அமெரிக்க பெண்மணி இந்தியாவுக்கு வந்து இங்கு நடக்கிற பண்பாட்டு சனாதன தர்மத்தில் எரிக்கப்பட்ட பெண்களை மொட்டையடிக்கப்பட்ட பெண்களை மூட நம்பிக்கையில் பேயாடி கொண்டிருந்த பெண்களை பற்றி எழுதினார் இன்னும் நிறைய எழுதினாங்க அதுக்கு மகாத்மா காந்தி கோவப்பட்டார் அவங்க வந்து குப்பை தொட்டியை திறந்து பார்த்துட்டு இந்தியாவே குப்பகை அப்படின்ட்டாங்க அவங்க வந்து குப்பைக்காரி இப்படி எல்லாம் பெரியவங்களே பேசுறாங்க இவங்க வந்து பாரதியார் அவர் பெண்ணை மதிக்கிறவர் அதனால மேயோ என்கிற கழுதை அப்படின்னு எழுதுறாரு இன்னும் நிறைய அவ்வளவு கோபம் அவங்க மேல அதாவது நாங்கள் இப்படிதான் இருப்போம் நீங்க சொல்லக்கூடாது அவ்வளோதான் சரி அதற்கு சுதேசமித்ரன் அந்த அம்மா எழுதினது உங்களுக்கு முரண்பாடு இருக்கலாம் அதுக்காக அவள் எழுதணுமா அவங்கள தவிர வேற யாரையும் எழுதுறது எங்க கொள்கை இல்ல இப்படி நடந்த இந்த அம்மையார் கேட்கல அது வேற எதுக்கு மன்னிப்பு கேட்பாங்க அது வேற இந்த அம்மாட்ட போய் மன்னிப்பு கேட்பாங்க ஆகையினால எதுக்கு நாங்க வருத்தப்படுறோம் அப்படின்னு ஒரு சமாதானம் இப்படி ஒரு சமாதானம் என்பதை குடியரசு பத்திரிகையில தந்தை பெரியார் எடுத்து போடுறார் இதற்கு மீண்டும் அந்த அம்மையார் பதில் எழுதினாங்க அதுதான் நண்பர்களே வரலாறு மித்திரன் ஒன்று கிடக்க ஒன்று எழுதி கொண்டிருக்கிறது அவமரியாதையிலும் எழுத கை ஓடுகிறது அவங்க மொழியை பாருங்க ஒரு பத்திரிகைங்கிறது என்ன தெரியாமல் எழுதி விட்டார்களாம் அப்படி தெரியாமல் எழுதியிருந்தால் முத்துலட்சுமி அம்மாள் பேசினாள் லேடி சதாசிவ ஐயர் பேசினாள் அதை மகா பிரம்மஸ்ரீ ராஜா கோபால் ஆச்சாரி மொழிபெயர்த்தான் அப்படின்னு எழுத வேண்டியதானு இப்ப கூட நம்ம கொஞ்சம் யோசிப்போம் அவரு அவரையும் அப்படி சொல்லணுமா தெரியாமல் எழுதினா எல்லாரையும் தான் எழுதியிருப்பீங்க எப்படி அளமேலும் மட்டும் இப்படி எழுத தோணுதா மேயும் இந்திய பெண்களின் மானத்தை வாங்கிவிட்டாள் என்று கவலைப்படுகிறீர்களே மித்திரன் பார்ப்பனர் அல்லாத இந்திய பெண் மானத்திற்கு என்ன செய்திருக்கிறது அப்படின்னு கேட்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இதனை குடியரசும் பதிவு செய்திருக்கிறது திராவிடன் பதிவு செய்திருக்கிறது அப்ப இந்த ஏடுகள் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு நூற்றாண்டு முடிவடை போகும் பொழுது நாம் எங்க போய் இதை எடுக்கிறது அப்போ ஒரு இதழினுடைய பணி ஒரு பத்திரிகையின் பணி என்பது எத்தகைய ஒரு ஆவணம் அந்த ஆவணம் காலத்திற்கேற்ப தன்னை புதுப்பித்துக் கொண்டு நம்முடைய கையில் இந்த ஆயுதத்தை கொடுக்கிறது அத்தகைய ஒரு புதிய வரலாற்று ஆவணம்தான் திராவிட முழக்கம் என்று படிப்பதற்கு எளிய இதழாக வருகிறது இது அதில் கொடுக்கப்பட்டிருக்கிற செய்திகள் இது அநேகமாக இன்னும் கொஞ்சம் திட்டமிட்டு பொருளடக்கமெல்லாம் போட்டு வர வேண்டி இருக்குது எழுத்துப்பிழைகள்லாம் இருக்குது அவசரமாக தானே நம்ம தயாரிக்கிறோம் இன்னும் அது முழுமையாக சிறப்பாக வெளிவரும் அது நம்முடைய ஐயா கவிஞர் கருணானந்தம் அவர்கள் அவர்களுடைய உரைகளை கேட்டு தான் நாங்களாம் நிறைய தேடி படிக்கிறோம் அதிலிருந்து பேசுகிறோம் அவர்கள் சனாதனத்தை பற்றி எழுதுகிறார் ஒரு தொடர் எடுத்த உடனேயே அயோத்தி மேலே தான் போய் விழுகுது ஆயுதம் நம்முடைய எம்பி அவர்கள் சொன்னார் அவங்க அதோட விடலை அந்த அரசியலை அப்படியே வைத்துக்கொள்வதற்காக அடுத்து காசிக்கு வந்திருக்காங்க அவங்க அதுக்காக வரல அவங்க அரசியலே அதுதான் அவங்க அரசியலே அதுதான் ஊர்ல மக்களே தண்ணியில மிதக்குறாங்க தூத்துக்குடியே மிதக்குது பெருமாள் போற பாதை அப்படியே வைகுண்டத்துக்கு போயிடுவாரா பெருமாள் போற பாதை இதுதான் அவங்க வேலை ஊர் பேரை மாத்துறது சட்டத்து பேரை மாத்துறது இதை மாத்து அதை மாத்து கடைசியா மக்களுக்கு சோறு போடுறதில்லை நிம்மதியாக வாழ விடுறதில்லை அப்ப எப்படி மதத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருக்க முடியும் எப்படி அடுத்தவரை எதிரியாக பார்த்து கொண்டிருக்க முடியும் எப்படி இதெல்லாம் நியாயப்படுத்த முடியும் நண்பர்களே அவர்கள் ஐயா அவர்கள் கேட்டிருக்கிறார்கள ஒழுக்கம் ராமனுக்கும் வாலிக்கும் நடக்கிற அந்த விவாதத்துல வாலி கேட்கிறான் என்னப்பா இது நியாயமா ஒழுக்கமா அப்படின்னு கேள்வியை வாலி கேட்கிறான் ராமர் சொல்றா நோனும் நீ வந்து தப்பு பண்ண இல்ல நீ வந்து தம்பி பொண்டாட்டிய கூப்பிட்டு வந்த இல்லை அது தப்பு தானே அது கம்பனே கேட்குறான் ஏ எங்களுக்கு முதல்ல இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது கோவியல் தருமம் உங்கள் குலத்தியல் பாகுமன்றோம்னு கேட்டான் இதெல்லாம் கம்பன் எழுதுறான் அது ஓ ஒழுக்கம் அது உங்க அப்பாவுக்கு அறுபதாயிரம் முன்னாடி இருந்தது அது ஒழுக்கமான்னு அவருக்கு கேட்க தெரியல அதெல்லாம் விட்டுட்டாங்க ஆனா இந்த ஒழுக்கத்தை சொல்லுகிற ராமன் அப்படி மறைஞ்சிருந்து கொன்றது ஒழுக்கமான செயலா இவங்கெல்லாம் மனைவியை வச்சு தம்பியரை வைத்து நாட்டை வைத்து சூதாடினார்களே அது உங்க சனாதன தர்மத்துல வருதா அதுபடி வாழ்ந்தவங்க தானே இவங்கெல்லாம் அதுல யார் யாரு கட்டை உருட்டுறாங்க எல்லாரும் தானே அப்ப இதெல்லாம் உங்க சனாதனத்தினுடைய பகுதியா அப்படின்னு சனாதனம் என்றால் ஒழுக்கம் அதையா ஒழுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்களே அந்த மாயாவாதத்துக்கான விடைகள் அதில் இருக்கு ஒவ்வொரு பகுதியும் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக இருக்கின்றன போல இன்னும் விரிவாக்கப்படுகிற வரும் இதழ்களில் இந்த நம்முடைய பெண்களின் வரலாறு இன்னும் நிறைய இருக்கு நான் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன் முன்னுரை தான் நான் எடுத்திருக்கிறது அது வரலாறு இன்னும் நிறைய இருக்கு அவற்றை தேடி எடுத்து தன்னம்பிக்கை தெளிவு துணிவு எளிமை இவை போதும் பெண்கள் வெல்வதற்கு என்று நம்முடைய பெண்கள் புரிந்து கொள்ளுகிற வழியில் அதற்கான முன்னோடிகளையும் நாம் அடையாளப்படுத்த வேண்டும் ஏன்னா இன்னைக்கு பெண்கள் படிச்சிருக்காங்க படிக்க வச்சிருக்கோம் படித்த பெண்கள் நம்ம யாரால் படிச்சோம்னு உணர்ந்துருக்காங்களோ அங்க எங்கேயோ நம்ம வந்து அவ எப்படி கொண்டா அந்த பாடத்திட்டத்துல போடுறான் எல்லாத்தையும் நம்ம போடல பிரச்சாரம் நம்ம பண்ணக்கூடாது நினைச்சிட்டோம் இனிமேலாவது சொல்லணும் அப்பதான் அவங்களுக்கு தெரியும் இவங்கெல்லாம் இன்னைக்கு நம்மளை பார்த்து சுதேசமித்ரன்லையோ ஹிந்துலயோ தமிழ் தினமணிலையோ அவள் பேசினாள் அப்படின்னு எழுத முடியாதுங்கிறதுக்கு ஒரு அலமேலு மங்கை தாயாரம்மாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல பேசினாங்க அப்படிங்கிறது இன்றைக்கு படிக்கிற பார்ப்பனர் அல்லாத பெண்ணுக்கு தெரியுமா அதை தெரிய வைக்க வேண்டியது நம்முடைய கடமை படித்த பெண்கள் இன்றைக்கு வந்து தங்களை அலங்காரம் தன்னம்பிக்கையின்மை இதில் போட்டு கொண்டிருக்கிறார்கள் அதிலிருந்து அவர்களை மீட்டு அறிவு எளிமை வலிமை என்பதை நோக்கி நம்முடைய பெண்களை நகர்த்த வேண்டிய வேலையும் இருக்கிறது இவற்றையெல்லாம் சேர்த்து பேராசிரியர் சுபவி அவர்கள் சொன்னதைப் போல இது அப்படியே ஒரே நாளில் புரட்சி நடத்துகிற நோக்கம் அல்ல இதனால் வரலாம் ஆனால் நாம் எல்லோரும் சேர்ந்து இயங்க வேண்டிய காலம் அதை போல் ஒவ்வொருவரும் ஒரு இயக்கமாக செயல்பட வேண்டிய காலம் ஆகவே அவரவர் கடமையை சரியாகவும் செறிவாகவும் செய்வதற்கான பணியில் திராவிட முழக்கம் ஒரு பெரும் பங்கு ஆற்றும் அதற்கு நம்முடைய பங்கை நாம் அளிப்போம் நன்றி வணக்கம்